அது எடுத்து போடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Noor terrace garden. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லி நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஒரு சூப்பரான இடத்துக்கு தான் போகிறோம். அங்கே போகலாம். இங்கே சூப்பரான வயல்வெளியில் இந்த பாதைகளில் தொடர்ந்து பயணிச்சுட்டு நம்ம ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். இந்த இடம் பாருங்கள், கண்டுபிடிச்சிட்டிங்களா? நம்ம இப்போ இந்த குளத்துல தான் மீன் பிடிக்க போகிறோம். வாங்க.
காலில் வச்சு மீச்சக்கூடாது.
இரண்டு மீன்பிடி வீரர்களும் குளத்துல இறங்கி மீனை இந்த பக்கமும் அந்த பக்கமும் விரட்டி விரட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. மீன்களுடைய மைண்ட் வாய்ஸ், நம்மளை பிடிக்க வந்துட்டானோ ஓடிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் பாஞ்சு பாஞ்சு ஓடிட்டு இருந்துச்சு. நீங்கள் ஓடினா உங்களை விட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு மீன்பிடி வீரர்களும் அந்த மீனை விடாமல் பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி இயற்கையான சூழலில் வளர்ந்த மீன்களில் சாப்பிடக்கூடிய ஒரு திருப்தி இருக்க, அது ரொம்ப பெரியது. நமக்கு தேவையான பெரிய சைஸ் மீன்களை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதமுள்ள சின்ன சின்ன சைஸ் மீன்கள்லாம் திரும்பி குளத்துலேயே விட்டாச்சு. இந்த மாதிரி குளத்துல இயற்கையான வளரக்கூடிய மீன்கள் ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி மீன்களை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? இந்த மாதிரி மீன்களை பிடிச்சிருக்கீங்களா? இல்லை பிடிக்கிறதாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த குளம் எந்த ஊரில் இருக்குது, எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
இந்த கை தூக்கிங்க, உங்கள் கையை.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
இதெல்லாம் என்ன பாஞ்சு போகுது? என்ன இந்த இடத்துக்கு வந்துருச்சு. அப்படியே என்ன வந்துருச்சு, அந்த பக்கமும் போயிடுச்சு. ஆமாம், ரெண்டு பேரும் இந்த பக்கத்துல வராங்க, அந்த பக்கத்துல வராங்க.
ஒரு சைடு எடுத்துக்க. லைட்டா
மன்றி இங்க வந்துட்டாடா. அமுத்திட்டா சத்தம் தான் பிடிச்சா.
தெரியாதா? நான் சும்மா விளையாட்டு.
ரோஜா, நான் உனக்கு காசு தரேன், அவனுக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், தரேன்.
ஏன் ஒரு 20 ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்கினா சரியா இருந்துச்சு. 50 ரூபாய்க்கு டீ.
பொண்ணுலாம்
அதான் சொல்பா.
சாவடி அந்த வாழை மரத்தடியில் செஞ்சு வச்சிருவோம், புளிய மரத்தடியில். உங்க கையை எல்லாம் ஒரே சைஸாக தான் இருக்கு.
அதை தேங்காய் எல்லாம் எடு.
அலப்பணும் ஒரு ஆள்.
எல்லாத்தையும் வாங்கத்தான் வர மாட்டேங்கிறாங்க ஐயா.
இல்லாட்டா
ஏன் அந்த கழி இந்த எடுத்து குத்தி விடும். தண்ணி இருக்க மாட்டாங்க. ஆனால் வெளில போயிடும்.
ஏ உள்ள உள்ள, ஏ தூக்கி நல்லா உள்ள போ, உள்ள போ ரோசே.
வலையை தூக்கி பிடிச்சிக்க மாட்டேன்.
போ மச்சான், உள்ள போ.
எங்கடா போகிறது?
இருக்கும் இருக்கும் பாயம்.
பாய்
நல்லா கை விடு. செத்த செடி மூஞ்ச பார்த்து வச்சுக்க, மூஞ்சில அடிக்க போலாரு. அங்க பாய் தூக்கி
தூக்கிப்பீங்க.
அதெல்லாம் சின்னது
உள்ள உள்ளதா
தூக்கு, ஒரு ஆள் தூக்கு தூக்கு.
சின்னது பாய்.
இல்ல இல்ல, ஒரு ஆள் உள்ள போய் அழுப்புனா தான் வரும்.
வலை உள்ளே போடலங்க. அது ஒன்று தான் வந்துச்சு, பாக்கி எல்லாம் வெளியாயிடுச்சு. இல்லை அந்த மூலையில் வந்தது தான், இந்த பக்கத்தில் உள்ளதெல்லாம் பாண்டி அந்த மூலையில் ஆ பார்த்தீங்களா?
அப்படியே பஸ் மாதிரி நிற்கிது ஓரம் கட்டியே.
எல்லாத்துக்கும் பதம் தெரியுது.
போகிறோம். ஒழிஞ்ச நேரத்தில் அந்த சட்டை குச்சிலாம் பொறுக்கி எட்ட போட்டா தானே அதே வர வேண்டியது, நீங்களை
ஆமா,
அப்படி இல்லை, பசங்க அள்ளி போட்டுறானா?
பார்க்க வேண்டியது.
உள்ள தூக்கி போட்டு போதும்.
நீ இப்படி சுத்தம் பண்ணிட்டு போ, அடுத்த நிமிஷம் இங்கே வந்து விழுது.
ஒன்று தான் இருக்கு போல சார். ரெண்டு மூணு வெளில ஓடிக்கல.
ஆஞ்சிரும்.
அதெல்லாம் சின்னது விட்டுருங்க.
நான் ஒன்று கீழே இருக்கு எடுத்து.
ஒன்று கிடக்கு, அதெல்லாம் விடு.
போனா அந்த காலத்துல இருக்கா இந்த மாதிரி மூளை அடிக்கிறது தான் கரெக்ட்.
நல்லா ஏறி ஏறி போய் கரையில இருக்கும் பாரு. பொந்து பொந்த தீர்க்க பொதாரில் பாரு. ஏறு ரோச. தூக்கி பிடி, தூக்கி பிடி, கையை தூக்கி பிடி. பாயம்.
இல்லைன்னா அவ்வளோதானே இருக்குது. அப்புறம் ஒன்றும்
பசங்க தூக்கி தூக்கி போடுறானுவ.
பக்கம் வாடி கிடக்குது.
அப்படியே அந்த அந்த பைப் அடிக்க போங்க வருங்கடா.
உங்க கைக்கு வேணாண்ட சிக்கலா இருக்கு. அந்த அந்த பக்கம்
நீ அடி அழுத்து அழுத்துற அப்புறம் மேலே இருக்கு. எடுத்துக்கலாம். கொட்டிட்டு பெருசெல்லாம் எடுத்து போட்டுட்டு
ஒன்று எடுத்துக்கிறேன். இருக்கு.
பாஞ்சிர போகுது பிடி.
சின்னது, அது சின்னது, அது வேணாம், அது கிடக்கட்டும்.
ம் சரி.
டப்பி கிப்பி எல்லாம் இதில் நல்லா கிடக்கும்.
இந்த இது பாரு, இது இதை இதை எடுத்துடணுமா? இது இந்த பாருங்க, இந்த
இதோ வரேன் வரேன் வரேன்.
நசுங்க, காலால் நசுங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அப்படி தூக்கி போடுங்க.
பேண்டிங்கறா
இதுதான் புல்லு கண்டை மாமா, புல்லு கண்டை தான் இருக்க இதுதான்.
ஆ மேலே எடுத்துடணும்.
இது வந்து கொட்டி
எப்படி எல்லாம் சுத்தமாக தான் இருக்குது.
ம் போதும். ம் இல்லைன்னா போயிட போகுது.
இல்லை போகாது போகாது.
இல்லை அந்த இதை எடுங்க. அந்த பக்கத்தில் தாண்டி படியில் விழுந்துச்சுன்னா அப்புறம் ஓடி போயிடும். அதை எடுத்து போடுங்க.
பாருங்க, இது பாருங்க, வந்து
ம் போதும்
ம் ம் பாருங்க, போதுங்க பாருங்க.
போதும் போதும் போதும். அந்த அந்த ஒரு மீன் தான். ம் ம் போதும், விட்டுருங்க.
ஆ
ரஃபிகா,
போதுமா?
ம்
தூக்கி பாருங்க, தூக்கி பாருங்க.
நம்ம வீட்டில் போய் ஒரு டீயை போட்டு
சிவா போதும், விட்டுருங்க.
ஆமாம், எந்த நேரமும் டீ டீ இருக்குது.
வேண்டாப்பா, போதும்.
தனியாக ஆக்கிக்கிட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்.
சரி ரைட்டு விடுங்க, போதும் விடுங்கப்பா, போதும் விடுங்க.
ஆ
அதை எடுத்துங்க. போதும், இதுக்கு தாராளமாக போதும் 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 போதும். நேரம் ஆகுது, அதுக்கு தான் சொல்கிறேன்.
வண்டியில் கட்டிங்க.
நான் கட்டுக்கிறேன்.
கொண்டு உனக்கு ரெண்டு போதுமாடா? ஆ
ஏன்டா அப்புறம் பிடிச்சி தூக்கி விடுவேன்.
போட்டு தான் விட்டுருங்க. போடு போடு போதும் விடுங்க.
அடி போட்டுற போகுது, தூக்கி போடு. காட்டுங்க.
சரி.
அதெல்லாம் சாவே சாவாது. இல்லை இல்லை, வண்டி பைக்கில் கட்டிங்க பின்னாடி.
ஆமாம்,
சாக்கு இருந்தால் எடுத்து போட்டு விடு.
இல்லை இல்லை, இதை எடுத்துகிட்டு போயிடலாம்ல அப்படியா?
நமக்கு தேவையான அளவு மீன்களை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து புறப்பட்டாச்சுங்க. Thank you for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.